வணக்கம். இயேசுவின் உபதேசம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஜப உதவி மற்றும் வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எட்டு ஏழு ஜீரோ ஏழு இரண்டு ஏழு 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 எட்டு மூணு. இந்த எண்ணை நீங்க தவறாமல் அழைக்கலாம். சரி, இன்னைக்கு நம்ம கையில நீங்க அனுப்புன சில குறிப்புகள் இருக்கு. இதுல ஒரு விஷயம் என்ன ரொம்ப ஈர்த்துச்சுன்னா, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு குரல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா?
ம் ஆமா.
ஒரு குற்ற உணர்ச்சி. நாம செஞ்ச தப்ப வச்சு நம்மள நாமளே குறை சொல்லிக்கிற ஒரு எண்ணம். அது எங்கிருந்து வருது? நம்ம உண்மையான எதிரி யாரு? இதிலிருந்து எப்படி விடுதலை ஆகிறது? இந்த கேள்விகளுக்கு கொலோசெயர் இரண்டாம் அதிகாரத்தை வச்சு உங்க குறிப்புகள் ஒரு ஆச்சரியமான பதிலை கொடுக்குது. இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாமா?
கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு.
முதல்ல உங்க குறிப்புகள்ல ஒரு வரி இருக்கு, நமக்கு எதிராகவும் கட்டளைகளால் விரோதமாகவும் இருந்த கையெழுத்து. இது கேட்கறதுக்கு ஏதோ ஒரு லீகல் டாக்குமெண்ட் மாதிரி இருக்கு. அது என்ன கையெழுத்து?
சட்டப்பூர்வமான ஆவணம் தாங்க. இத நாம ஒரு கடன் பத்திரம் மாதிரி கற்பனை செஞ்சுக்கலாம்.
கடன் பத்திரமா?
ஆமா. அதாவது மோசே மூலமா கொடுக்கப்பட்ட நியாய பிரமாணம், அந்த சட்ட திட்டங்கள் இருக்கு இல்லையா?
ம் இருக்கு.
நாம ஒவ்வொரு தடவையும் அந்த சட்டத்தை மீறும்போது நம்ம பேர்ல ஒரு கடன் ஏறிக்கிட்டே இருக்கு. அந்த பத்திரத்துல அது எழுதப்படுது.
ஓ, அப்ப நாம செய்யற ஒவ்வொரு தப்பும் அந்த கடன் பத்திரத்துல ஒரு என்ட்ரி மாதிரி.
அதேதான். அதனால அந்த சட்டமே நமக்கு எதிரான ஒரு குற்றப்பத்திரமா, ஒரு சார்ஜ் ஷீட்டா மாறிடுச்சு. நாம குற்றவாளிகள்னு அது திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
அப்ப அந்த சட்டங்கள் நல்லதுதான், ஆனா நம்மால அதை சரியா கடைபிடிக்க முடியாததால அதுவே நமக்கு எதிரா மாறிடுச்சு.
மிகச்சரியா. இந்த ஆயுதத்தை தான் நம்ம எதிரியான பிசாசு ரொம்ப திறமையா பயன்படுத்துறான்.
ஓகே, அப்போ இந்த குற்ற உணர்ச்சிக்கு பின்னாடி ஒரு சட்டப்பூர்வமான அடிப்படை இருக்கு. அதனாலதான் அவன் அவ்வளவு தைரியமா நம்மள குற்றப்படுத்துறான். சரிதானே?
ஆமா, அவனுக்கு நம்மள குற்றப்படுத்த ஒரு லீகல் ரைட் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இங்கேதான் ஒரு அற்புதமான விஷயம் நடக்குது. இயேசு அந்த குற்றப்பத்திரத்தை என்ன செஞ்சாருங்கிறது தான் கதையோட திருப்புமுனை.
ஆமா, அதுதான் இந்த விவாதத்தோட உச்சக்கட்டமே. உங்க குறிப்புகள் சொல்லுது, இயேசு அந்த கடன் பத்திரத்தை எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து அழிச்சிட்டாருன்னு. ஏன் அப்படி ஒரு வார்த்தை? சும்மா கிழிச்சு போட்டாருன்னு சொல்லிருக்கலாமே.
இதுல ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. அந்த காலத்துல ஒரு கடன் முழுமையா செலுத்தப்பட்டா அந்த கடன் பத்திரத்தை எல்லார் முன்னாடியும் அழிச்சிடுவாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, குறிப்பா அத ஆணி அடிச்சு செல்லாதுன்னு அறிவிக்கிறது ஒரு வழக்கம். அது வந்து இந்த கடன் முழுசா தீர்க்கப்பட்டு விட்டது, பெய்ட் இன் ஃபுல் அப்படின்னு பகிரங்கமா அறிவிக்கிற மாதிரி.
வாவ்! அப்போ இயேசு சிலுவையில சிந்தின ரத்தம் நம்ம பாவக்கடனுக்கான முழு விலையையும் கொடுத்துடுச்சு.
முழு விலையும். அதனால தான் அந்த குற்றப்பத்திரத்தை தன்னோட சேர்த்து சிலுவையில அறைஞ்சார். இந்த கடன் முடிஞ்சது, இந்த குற்றப்பத்திரம் செல்லாதுன்னு பிரபஞ்சத்துக்கே அறிவிக்கிற ஒரு செயல் அது.
ஆக நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டது மட்டும் இல்ல, அந்த பாவத்தோட ரெக்கார்டே மொத்தமா அழிக்கப்பட்டுடுச்சு.
ஆமா, அதோட இன்னொரு முக்கியமான வெற்றியும் இருக்கு.
அது என்ன?
இயேசு சிலுவையின் மூலமா துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் ஜெயிச்சார்னு வேதம் சொல்லுது.
அதாவது நம்மள ஆள நினைக்கிற தீய சக்திகளோட அதிகாரத்தை பறிச்சிட்டார்.
அவங்கள வெளியரங்கமான கோலமாக்கி வெட்கப்படுத்தினார்னு கூட வருதே.
ஆமா, ஏன்னா நம்மள குற்றப்படுத்த அவங்களுக்கு இருந்த ஒரே சட்டபூர்வமான உரிமை என்ன? நம்ம பாவக்கடன். அந்த ஆதாரத்தையே இயேசு அழிச்சிட்ட பிறகு அவங்க கிட்ட வேற ஒண்ணுமே இல்ல.
அவங்க கையில இருந்த ஆயுதமே பிடுங்கப்பட்ட மாதிரி.
அதேதான், அவங்கள வெட்கப்படுத்தி அவங்க மேல வெற்றி சிறந்தார்.
சரி, இப்போ எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த நியாயப்பிரமாணம் யூதர்களுக்கு தானே கொடுத்தப்பட்டது?
ம் ஆமா.
அப்போ இந்த வெற்றி அவங்களுக்கு மட்டும்தானா? யூதர் அல்லாத புறஜாதிகளான நமக்கு இது பொருந்துமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த வெற்றி விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் உரியது. உங்க குறிப்புகளே அதை தெளிவா சொல்லுது. ரெண்டு விதமான கடன்கள் இருந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க.
ரெண்டு விதமான கடன்களா?
ஒன்னு யூதர்களுக்கு எழுதப்பட்ட நியாயப்பிரமாணத்தை மீறினதால வந்த பாவக்கடன்.
சரி.
ரெண்டாவது புறஜாதியாரான நமக்கு. நமக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படல, ஆனாலும் எது சரி எது தவறுன்னு சொல்ற மனசாட்சி இருக்கு இல்லையா?
ஆமா, மனசாட்சி இருக்கு.
நம்ம மனசாட்சியை மீறினது மூலமா நாமளும் குற்றவாளிகளானோம்.
ஓ, அப்போ குற்றப்பத்திரத்தோட வடிவம் தான் வேற. ஒருத்தருக்கு எழுதப்பட்ட சட்டம், இன்னொருத்தருக்கு மனசாட்சி. ஆனா கடன் ரெண்டு பேருக்குமே இருந்துச்சு.
சரியா சொன்னீங்க. ஆனா இயேசு சிலுவையில சிந்தின ரத்தம் இந்த ரெண்டு வகையான பாவக்கடனையும் முழுமையா அழிச்சுது.
அப்ப சிலுவைங்கிறது யூதர் புறஜாதியாருங்கிற பிரிவினையே நீக்கிடுச்சு.
ஆமா, விசுவாசிக்கிற எல்லாரையும் ஒன்னா இணைக்குது. இந்த வெற்றி ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு மட்டும் இல்ல, மனித குலம் முழுமைக்குமானது.
அப்படியானா இன்னைக்கு இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக இதோட அர்த்தம் என்ன? உங்க மனசுல ஒரு குற்ற உணர்ச்சி எழும்போது, பிசாசானவன் உங்க பழைய தப்பெல்லாம் ஞாபகப்படுத்தி உங்களை குற்றப்படுத்தும் போது நீங்க என்ன செய்யணும்?
நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், அந்த விவாதத்துக்கே போக வேண்டாம்.
அப்புறம்
நீங்க உங்க மனக்கண்ணால சிலுவைய நோக்கி பார்க்கணும், அவ்வளவுதான். உங்களுக்கு எதிரா இருந்த அத்தனை குற்றப்பத்திரமும் அங்கே இயேசுவால கிழிக்கப்பட்டு ஆணி அடிக்கப்பட்டுடுச்சு.
உங்களை குற்றப்படுத்த எதிரிக்கு இப்போ எந்த சட்டப்பூர்வமான அதிகாரமும் இல்லை.
ஒரு அதிகாரமும் இல்லை. வெற்றி ஏற்கனவே உங்களுக்காக இயேசுவால் பெறப்பட்டு விட்டது. நீங்க அந்த வெற்றியில் வாழணும், குற்ற உணர்ச்சியில அல்ல.
இந்த ஆழமான விவாதத்திலிருந்து நாம் எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு இறுதி சிந்தனை இதுதான். நம்மேலிருந்த குற்றப்பத்திரத்தின் சட்டப்பூர்வமான ஆதாரம் சிலுவையில் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டது என்றால், இன்னமும் நாம் குற்ற உணர்ச்சியின் பாரத்தின் கீழ் வாழ தீர்மானிக்கும் போது நாம் யாருடைய குரலை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? இயேசுவின் வெற்றி முழக்கத்தையா, அல்லது தோற்கடிக்கப்பட்ட எதிரியின் பொய்யான குற்றச்சாட்டுகளையா? ஜெப உதவி மற்றும் வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் double eight seven zero seven two seven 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 eight three. இந்த எண்ணை நீங்கள் தவறாமல் அழைக்கலாம். நன்றி.